தமிழ் வாசக நண்பர்களே, தோழர்களே, இந்த வாரம் நான் படித்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு சின்ன நூல் ஓட விமர்சனம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த நூலோட சப்ஜெக்ட் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட், அதே நேரத்தில் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலான சப்ஜெக்ட்டும் கூட, தமிழகத்துலேயும் சரி இந்தியாவிலையும் சரி. இந்த நூலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷன் நான் சொல்லிடலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, நான் வந்து பிறந்து வளர்ந்தது ஒரு சின்ன ஊர். அந்த ஊரில் வந்து சுற்றி கிராமங்கள் இருந்தது, நிறைய கிராமங்கள் இருக்கும். ஸோ நான் அதனால் கிராமத்துலேருந்து வர்றவங்களோட இன்ட்ராக்ஷன், அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுற நிறைய சான்ஸ் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி எங்கள் குடும்ப வழக்கத்துலையும் கிராமங்கள்ல இருந்து தான் என்னோடய ஃபேமிலியில் அப்பா எல்லோரும் வந்ததுனால அந்த கிராம வழக்கங்கள் வந்து ரொம்ப புதுசு கிடையாது. நான் நிறைய நேரடியாகவே பார்த்துருக்கேன். எதை பற்றி நான் சொல்கிறேன்னா, நம்ம குடும்பங்களில் வந்து பொதுவாகவே வந்து இந்த குலதெய்வம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அதாவது எந்த நம்ம குடும்பத்தில் எல்லாருமே வந்து கும்பிடுற ஒரு தெய்வத்தை தான் அந்த குலதெய்வம்னு சொல்கிறாங்க. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த குலதெய்வத்தோட வரலாறு தெரியாது. அதனால் எனக்கு வந்து ஜென்ரலாக இந்த நாட்டார் வரலாறு, அதாவது ஃபோக்லோர்ஸ் மூலமாக பண்டைய வரலாறு தெரிஞ்சுக்கிறதுல வந்து எனக்கு எப்பயுமே ஆர்வம் உண்டு. ஸோ அப்படி ஆர்வம் இருக்கிற நேரத்தில் இந்த புஸ்தகம் என் கண்ணுக்கு தட்டுப்பட்டது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த புக்கு எதை பற்றி பேசுதுன்னா, ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான ஒரு டாபிக். அது வந்து நம்ம சமூகத்தில் இன்னும் நடந்துகிட்டு இருக்க, அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னும் நடந்துகிட்டு இருக்குன்ற ஒரு வேதனையோட சொல்கிறேன் நான். அது என்னன்னா, இந்த நூலோட தலைப்பு வந்து ஆணவ கொலை சாமிகளும் பெருமித கொலை அம்மன்களும், திரு ஆ சிவசுப்பிரமணியன் எழுதியிருக்காங்க. இது வந்து அவரோட சமூக ஆய்வு, அதாவது ஃபோக்லோர் பேஸ்டு அல்ல ஓரல் ஹிஸ்டரி, அதாவது வாய் வழியாக சொல்லப்பட்ட வரலாற்றை வந்து சமூக ஆய்வு செஞ்சு இந்த நூல் எழுதியிருக்காரு. இது எதை பற்றி பேசுதுன்னா, நம்ம பெரும்பாலான குடும்பங்கள், தமிழ் குடும்பங்களில் வந்து குலதெய்வங்கள்ல இருக்கிற சாமிகளோட வரலாறு. அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு நிறைய இன்ஃபர்மேஷனோட இந்த புக்கு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த புக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த சப்ஜெக்டில் வந்து எனக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் வந்ததுன்னா, பொதுவாகவே எனக்கு வந்து இந்த பண்டைய நம்ம நம்ம வரலாறு தெரிஞ்சுக்கணும், உண்மையான வரலாறு தெரிஞ்சுக்கணுன்றதுல வந்து எனக்கு எப்பயுமே ஒரு ஆர்வம் உண்டு. ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் தான் வந்து தோப்பா அவர்களோட நூல்கள் வந்து எனக்கு அறிமுகமாச்சு. ஸோ இது வரைக்கும் தோப்பா எழுதின தோப்பா என்று நான் நிறைய பேர் ரொம்ப பாசத்தோடு அழைக்கப்படுற காலஞ்சென்ற திரு தோ பரமசிவன் அவர்கள், அவங்க வந்து திருநெல்வேலியில் பேராசிரியராக இருந்து இந்த மாதிரி கல ஆய்வுகள் செஞ்சு நிறைய பண்டை தமிழகத்தை பற்றி நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. ஸோ அப்படி எழுதின ஒரு 3 நூலை முதல்ல பரிந்துரை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் இந்த நூலோட விமர்சனத்துக்குள்ளே போகிறேன். முதல்ல வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கிற இந்த அறியப்படாத தமிழகம், தோப்பா அவர்கள் எழுதின இந்த நூல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நூல். இதில் வந்து நிறைய நமக்கு தெரியாத ஒரு ஆல்டர்னேட் ஹிஸ்டரி, அதாவது ஒரு மாறுபட்ட வரலாறை வந்து நம்ம வரலாறை வந்து ஆய்வு செஞ்சு நிறைய கல ஆய்வு செஞ்சு எழுதியிருப்பார். பண்டைய தமிழர்களோட நம்பிக்கை முறை, அதே மாதிரி வந்து உணவு முறை, என்ன உடை உடுத்துனாங்க, இந்த மாதிரி எடுத்தா அடிக்கோடிட்டுட்டே இருக்கலாம். அந்த மாதிரி நிறையா தகவல்கள் எழுதின நாட்டார் வரலாறு, நாட்டார் வழக்கியல் பற்றின வரலாறு எழுதின இந்த புக்கு ரொம்ப ஒரு முக்கியமான புக்கும் கூட. ரெண்டாவது வந்து அவர் எழுதின பண்பாட்டு அசைவுகள். பண்பாட்டு அசைவுகள் வந்து இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இப்போ இன்னைக்கு பார்க்க போகிற நூல் ஒட்டி அதே மாதிரி இந்த டெமிகாட்ஸ், அதாவது இந்த குரு தெய்வங்கள் பற்றி வரலாறை வந்து இதில் நிறைய எழுதியிருப்பார். ஸோ இதையும் நான் பரிந்துரைக்கிறேன், நீங்கள் படிக்கலைன்னா. அப்புறம் மூணாவதாக வந்து இந்த உரைகள் அப்படிங்கிற இந்த ஒரு தொகுப்பு, கட்டுரை தொகுப்பு, இதுலையுமே நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து தோப்பா எழுதியிருப்பார். ஸோ அவர் நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு. இருந்தாலும் வந்து இந்த 3 நூல்களை இந்த டாபிக் சம்பந்தமாக நான் பரிந்துரை செய்யணும்னு நினச்சேன். ஸோ நீங்கள் சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா இந்த மூணு நூலையும் வாங்கி பாருங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து நம்மளோட நூலுக்குள்ளே போயிடலாம். ஆணவ கொலை சாமிகளும் பெருமித கொலை அம்மன்களும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமான விஷயம், நம்ம எல்லாருக்குமே வந்து பெரும்பாலும் இந்த கிராமங்கள்ல இருக்கிற சாமிகள் பேர்கள்லாம் தெரியும். சுடலை மாடன், அப்புறம் வந்து இசக்கி அம்மன், அப்புறம் இந்த மாதிரி பேர்கள்லாம் நம்ம நிறைய கேள்விப்படுறோம். இதுல வந்து ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த தெய்வங்களை வணங்கப்படுற அந்த தெய்வங்கள் வந்து உண்மையிலே தெய்வங்கள்லாம் கிடையாது. அதாவது மேல இருந்து வானத்திலிருந்து இறங்கி வந்த தெய்வங்கள்லாம் கிடையாது. இங்க வந்து இந்த மண்ணிலே வாழ்ந்த சில நபர்கள் அவங்களோட என்ன காரணத்துக்காக அவங்க தெய்வமானாங்கன்றது தான் இந்த புக்கில் வந்து மெயினாக திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற நிறையா சின்ன சின்ன கோயில்களில் கலா ஆய்வு செஞ்சு அவர் எழுதியிருக்காரு. அப்படி எழுதுறத வந்து முதல்ல வந்து இந்த எண்ணுரையில் வந்து என்ன சொல்றாருன்னா, ரெண்டு விஷயம் சொல்கிறாரு. ஒன்று வந்து இந்த மாதிரி ஓரல் ஹிஸ்ட்ரி, ஏன்னா இது வந்து எதுவுமே எழுதி வைக்கப்படலை, இது வந்து ஓரல் ஹிஸ்ட்ரி. இந்த ஓரல் ஹிஸ்ட்ரியை வந்து ஒன்று வில்லு பாட்டாக பாடுறாங்க இப்போது, இல்லைன்னா வந்து கதைகளாக சொல்கிறாங்க, இல்லை ஈவன் சில இடங்கள்ல வந்து இந்த மரணம் நிகழ்ந்த இடத்துல இந்த ஒப்பாரியை வைக்கிறதுன்றதுல கூட சில தகவல்கள் எடுக்க முடியுன்றது வந்து நிறைய நூல்களை நான் படிச்சிருக்கேன். ஸோ அப்படி இந்த ஓரல் ஹிஸ்ட்ரியில் ஒரு சிக்கல் என்னென்னா, நீங்கள் அப்படியே அதோட ஃபேஸ் வேல்யூ எடுத்துக்கிற முடியாது, கொஞ்சம் சப்ஜெக்டிவாக இருக்கும் அது. ஸோ அதை வந்து ஒரு மாதிரி ஒரு அப்ஜெக்டிவாக லாஜிக்கலாக அப்ரோச் பண்ணணும்னா எல்லா சைடு கதைகளையும் நீங்கள் கேட்டு ஓரளவுக்கு ஒரு அக்யூரேட்டான ஒரு முடிவுக்கு நீங்கள் வரலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறாரு. ஏன்னா அதில் இருக்கிற சிக்கல் அது, ஓரல் ஹிஸ்ட்ரியை மட்டும் நீங்கள் அப்படியே நம்பிட முடியாது. ஆனால் அதுலேயும் வந்து ஒரு உண்மையின் இலை வந்து உள்ளே ஓடிட்டே தான் இருக்கும். ஸோ அதை வந்து பிரித்து எடுத்து பார்க்குறதுக்கு நிறைய ஆய்வுகள் தேவை. அதே நேரத்தில் வந்து கல ஆய்வு ரொம்ப முக்கியன்றதை வந்து இந்த நூலில் சொல்லியிருப்பார். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி சாமிகள் ஆனவங்க நிறைய பேர் வந்து கொலை செய்யப்பட்டவங்க, மரணம் அடைஞ்சவங்களை தான் வந்து இந்த மாதிரி குலதெய்வங்களாக கும்பிடுறாங்க. எல்லா சாமிகளும் இல்லை, பட் ஒரு ஒரு பெரும்பாலான குருதெய்வங்களில் வந்து பின்னாடி ஒரு பின்புல கதை ஒன்று இருக்குன்றது தான் அவர் சொல்ல வர்றாரு. அதில் என்னன்னா, இந்த கொலைப்பட்டவங்களை வந்து ஒரு 6-7 கேட்டகரியாக பிரிக்கிறாரு. ஒன்று வந்து என்னன்னா, இந்த அதிகார வர்க்கம், அப்புறம் வந்து இந்த நிலப்பிரபுக்களோட கொடுமையினால, அது வந்து எந்த கொடுமை வேணாலும் இருக்கலாம், அது வந்து பாலியல் சார்ந்த வன்முறையாக இருக்கலாம். அதில் இறந்து பெண்கள் அவங்கள வந்து எப்படி வந்து கோயில் கட்டி நினைவுறாங்கன்றது ஒன்று. இன்னொன்று வந்து இந்த பொறாமையினால் வர்ற கொலைகள், அப்புறம் வந்து மூட நம்பிக்கை, அதாவது நரபலி கொடுக்கப்படுற இந்த மூட நம்பிக்கை காரணமாக நரபலி கொடுக்கப்படுறவங்களை பற்றி, சாமியாக மாறினவங்களை பற்றி பேசுகிறாரு. அப்புறம் வந்து இந்த போரில் வந்து வீரமரணம் அடைஞ்சவங்களுக்கு வந்து நம்ம தமிழகத்தில் வந்து ஜென்ரலாக பண்டைய தமிழகத்தில் வந்து இந்த நடுக்கல் வைக்கிறதுன்ற ஒரு வழக்கம் இருக்குது. எப்படின்னா, நம்ம சு வெங்கடேசன் அவர்கள் எழுதின அந்த இந்த நூலில் வந்து போருக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து வீரர்கள் தன்னைத்தானே வந்து கழுத்தை அறுத்து பலி கொடுத்துக்கிறது, காவல் கோட்டம் நூலில் வந்து அதை சொல்லியிருப்பார். ஸோ அந்த மாதிரி இறந்தவங்களோ, இல்லைன்னா போரில் வீரமரணம் அடைஞ்சவங்களோ, இல்லைன்னா வந்து ஒரு உதாரணம் என்னன்னா, இதில் புலி வேட்டைக்கு போய் அதனால இறந்து போனவங்களுக்கு நடுக்கல் கூட நம்ம தமிழகத்தில் இருக்குன்றதை வந்து இந்த சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம், அதில் ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து எழுதியிருப்பார். இந்த நூலும் கிடைச்சதை நான் படிச்சு பாருங்க, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நூல். ஸோ அதில் வந்து இந்த நடுக்கல் வழக்கம் நம்ம தமிழகத்தில் எப்படி இருந்தது, ஈவன் சேவல் சண்டையில் ஜெயிச்சு ஆனால் பின்னாடி இறந்து போகிற ஒரு ரொம்ப பிரியமான சேவலுக்கு கூட நடுக்கல் வைக்கிற பழக்கம் நம்ம தமிழகத்தில் இருந்திருக்குன்றது வந்து அந்த நூலில் தான் எனக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி இந்த வீரமரணம் அடைஞ்சவங்களை வந்து சாமியாக்குனது ஒரு இது. இன்னொன்று வந்து இந்த குற்றம் சாட்டப்பட்டவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட அந்த நபரை வந்து கூட பின்னாடி காலத்தில் வந்து தெய்வமாக வணங்குறத முறை இருந்திருக்கு. நீங்கள் அதை வந்து இப்போ கீரா அவர்கள் எழுதின கோபல்ல கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கதையில் வர்ற அந்த நகை திருடனை வந்து கழுமரத்தில் ஏற்றி கொல்லுவாங்க அந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து. ஆனால் அவன் இறந்ததுக்கு அப்புறம் வந்து அந்த இறந்த இடத்த வந்து ஒரு பீடமாக அமைச்சு பின்னாடி சாமி கும்பிடுற, பொங்கல் வைக்கிற அந்த பழக்கம், அப்புறம் குழந்தைகளுக்கு வந்து கழுவன் பேர் வைக்கிற பழக்கம், இதை வந்து நான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேயும் நான் பார்த்துருக்கேன். அந்த சில ஏரியாக்களில் வந்து கோயில்பட்டி பக்கத்துலேயே அந்த கழுகுமலை இந்த மாதிரி ஊர்களில் வந்து இந்த வழக்கத்தை நான் பார்த்துருக்கேன். ஸோ அதனால் குற்றம் செஞ்சவங்களுக்கு இல்லைன்னா கொள்ளையடிக்கிறவங்களை கொன்னவங்களை தெய்வமாக வழிபடுற ஒரு வழக்கம் இருந்திருக்கு. அப்புறம் வந்து மெயினாக இந்த கேட்டகரியில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சமூகத்தில் இன்னும் நடந்துகிட்டு இருக்கிற அந்த ஆணவ கொலை, அதாவது சாதி மீறிய காதல், இதில் வந்து நடக்கிறது வந்து அந்த காலத்துலேருந்தே நடந்துட்டு இருக்கு. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி இன்னும் தொடருதுன்றது தான் வந்து ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். அப்படி நடக்கிற அந்த கொலைகள் பற்றி நிறையா இதில் இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காரு. அதில் என்னென்னா மெயினாக அவர் சொல்ல வர்றது என்னென்னா, பொதுவாக இந்த மாதிரி உயர்ந்த ஜாதியிலிருந்து இருக்கிற ஒரு நபரும் தாழ்ந்த சாதியில் இருக்கிற ஒரு நபரும் காதல் வயப்பட்டாங்கன்னா அந்த இந்த சமூகத்தின் பார்வையில் இந்த ஒவ்வாத ஒரு காதலுக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் கொலை செய்யப்பட்டாங்கன்னா பெரும்பாலான சமயங்களில் இந்த தாழ்த்தப்பட்ட சாதியில் இருக்கிற மக்கள் அவங்களோட டிசெண்டன்ஸ் வந்து ரெண்டு பேருமே சாமியை கும்பிடுற வழக்கம் இருக்குது. அதாவது அவங்க சைட்லேருந்து விக்டிமான அவங்க நபரையும் உயர்ந்த சாதியிலிருந்து வந்த அந்த நபரோட ரெண்டு பேரையுமே கும்பிடுற வழக்கம் இருக்குது. ஆனால் இந்த உயர்ந்த சாதியினர்கள் வந்து எப்பயுமே வந்து அவங்களோட ஃபேமிலி விக்டிமை மட்டும்தான் கும்பிடுறது வந்து வழக்கமாக இருக்குன்றதை மெயினாக சொல்கிறாரு. ஏன்னா அவங்க அதுலேயும் அவங்கள அந்த அந்த சாதியை அந்த பிரிவினை வந்து அவங்க இன்னும் காட்டுறாங்கன்றது வந்து இப்பயும் வழக்கமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப மனசை ரொம்ப தொடுற, ரொம்ப வேதனை தரக்கூடிய நிறைய கதைகள் இதில் இருக்குது. அதாவது இது வந்து நிறைய பேரோட இழைக்கப்பட்ட ஒரு அநீதி, அதே மாதிரி வந்து அவங்களோட கேட்கப்படாத குரல், அது அந்த மாதிரி தான் நான் இந்த புக்கை படிக்கும்போது நான் உணர்ந்தேன். அந்த காலத்தில் வந்து இதெல்லாம் எழுதி வைக்கப்படாததுனால நம்ம வந்து சொல்லப்படுற கதைகளையும் இதையும் தான் சொல்கிறோம். அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கதையை சொல்லியிருப்பார். அதில் வந்து புதுப்பட்டி அம்மன் அப்படின்னு ஒரு சாமி கும்பிட்றாங்க. அந்த சாமியை வந்து அவங்க அந்த ஊர் வழக்கப்படி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பெண் சிலையை வந்து மண்ணால் செஞ்சு சாமி கும்பிட்டு திருவிழா அந்த பொங்கல் வைக்கிறது இந்த ஃபங்க்ஷன்லாம் நடந்ததுக்கப்புறம் அதை வந்து டைரெக்டாக சொல்லலை இவர், அவர் ஏன்னா அதை வந்து வெளியில் சொல்ல அவங்க வந்து தயங்குறாங்க. பட் அந்த திருவிழா கடைசியில் வந்து எல்லா ஆண்களும் சேர்ந்து அந்த மண் பொம்மையை கம்பால் அடித்து உடச்சி சிதைக்கிறாங்க. இது எதோட ஒரு ரெசிடியூவல் மெமரினா, உண்மையிலேயே அவங்க வீட்டு பெண் யாரோ ஒருத்தவங்க வந்து சாதி மீறி காதல் வயப்பட்டதில் அவங்கள அடித்து கொன்னுட்டு அந்த குற்ற உணர்வுனால அந்த பெண்ணை சாமியாக்கி அதை திருப்பி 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 சந்ததியினருக்கு எனாக்ட் பண்ணி காமிக்கிறதுக்காண்டி அவங்க பண்ணுறாங்கன்றதை வந்து சொல்லியிருப்பார். ஸோ இந்த மாதிரி ரொம்ப மனதை பாதிக்கிற நிறையா விஷயங்கள் வந்து இந்த நூலில் பேசப்படுது. ஸோ அதனால் இந்த நூல் வந்து இந்த டாப்பிக்கை பற்றி பேசுறதுனால இது வந்து ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இதில் பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த அதிகார வர்க்கத்தோட அட்ராசிட்டிஸ், அப்புறம் வந்து இந்த சாதிய பிரிவினையினால் வர்ற அட்ராசிட்டிஸ், இதெல்லாம் வந்து அதோட எச்சமாக தான் இந்த டெமிகாட்ஸ்லாம் இருக்குன்றது வந்து நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றது அவசியம் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி சில சில விஷயங்கள் வந்து ரொம்ப திடுக்கிட மாதிரி கூட இருக்கு. அதாவது திருச்செந்தூர் பக்கத்தில் ஒரு அண்ணன் தம்பியும் வந்து இதை ஏதோ ஒரு மாடை அடித்து சாப்பிட்டதோ இல்லை அந்த மாதிரி வந்து இருந்த தண்டனைக்கு சின்ன குழந்தைகளுக்கு கூட மரண தண்டனை கொடுத்து அவங்களையும் தெய்வமாக்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கொடுமைகள் நடந்திருக்கு. ஆனால் அந்த கொடுமைகளை வந்து நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணுன்றது வந்து ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவர் இன்னும் சொல்ல வர அந்த அவர் கலா ஆய்வில் அவர் இன்னைக்கு கண்டுபிடிச்ச சில விஷயங்கள் என்னன்னா, இந்த மாதிரி குரு தெய்வங்களை வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஹிந்து காட்ஸோட இணைச்சி ஒரு மாதிரி பிராட் பிரஷிங் பண்ணுறாங்கன்றதை வந்து ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறாரு. எப்படின்னா அதனால என்ன ஆகும்னா, அந்த இப்போ நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா மாரியம்மன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாரினா மலை, மலைக்கு வர்றதுக்காக கும்பிடுற சாமி அப்படிங்கிறது மாரியம்மன் சொல்லுவாங்க. ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பார்வதியோட ஒரு இன்கார்னேஷன் அந்த மாதிரி மாற்றப்படுது. ஸோ அது வந்து இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே மாறிட்டு இருக்குன்றதை வந்து அவர் கலா ஆய்வில் சொல்கிறாரு. அதே மாதிரி தமிழில் வந்து அந்த பாட்டாவோ இல்லை வில்லு பாட்டாவோ படித்து கதை சொல்லப்பட்டு வந்த காலத்தில் வந்து இப்போ சமஸ்கிருதத்தில் வந்து உள்ளே வந்து அவங்க அந்த மெயின் ஸ்ட்ரீம் ஹிந்து காட்ஸ் மாதிரி செலிப்ரேட் பண்ணுறதுனால அந்த இந்த real intention of the demigod வந்து காலப்போக்கில் மறைஞ்சிரும்ன்றது வந்து ஒரு ஒரு வழி ஒரு காஷன் பண்ணுறாரு அவர். ஸோ அதனால் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம பொதுவாக வாசிக்கிற நண்பர்கள்ட்ட வந்து கொண்டு சேர்க்கணும். ஸோ அந்த ஒரு ரீசன்காண்டி தான் நான் அந்த ரிவ்யூ சொன்னேன். என்னை ரொம்ப பாதித்த ஒரு சின்ன நூல் இது. ரொம்ப நேரம்லாம் ஆகாது படிக்கிறதுக்கு, ஒரு 1 hour 1.5 ஹவர்ஸில் படிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு நாட்டார் வழக்கியல் அப்புறம் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் வந்து பொதுவாக ஒரு ஆர்வம் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா இந்த நூலை வந்து நான் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஸோ கிடைச்சதுன்னா படித்து பாருங்கள். ஆணவ கொலை சாமிகளும் பெருமித கொலை அம்மன்களும் திரு ஆ. சிவசுப்பிரமணியன் அவர்கள் எழுதினது. இந்த காணொலியை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நோட்டோட நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். இதை பற்றி இவர் ஆசிரியரை பற்றி கொஞ்சம் படிச்சுட்டு இருக்கும்போதும் தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் கேட்கும்போதும் ஒருத்தவங்க சொன்னாங்க, இவர் வந்து திருநெல்வேலியில் ஒரு கல்லூரியில் பேராசிரியர் இருந்து அப்புறம் இந்த மாதிரி ஃபோக் ஹிஸ்ட்ரியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறனால அவர் நிறையா கல ஆய்வு செஞ்சு நிறையா இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணி நிறைய புக்ஸ் விட்டுருக்காரு. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச வீரபாண்டிய கட்டபொம்மன் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு மந்திரியாக இருந்த தானாபதி பிள்ளை அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் அதுவும் தெரிஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு படம் பார்த்துட்டு இருந்தீங்கனாலும் தெரிஞ்சிருக்கும். தானாபதி பிள்ளை அவர்களோட பேரன் தான் இந்த நூலோட ஆத்தர் திரு ஆ. சிவசுப்பிரமணியன் வந்து அவரோட பேரன்ற ஒரு ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயத்தையும் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதனால் இந்த புக்கு வந்து கிடச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி படித்து பாருங்கள். அதே மாதிரி நான் சொன்ன அந்த தோப்பாவோட அந்த 3 நூல்களுமே வந்து படிங்க. அப்புறம் வந்து கடைசியாக அந்த சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளமும் இதில் சில விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்களை வந்து டச் பண்ணியிருப்பார். ஸோ நீங்கள் அதையும் படிங்க. இந்த ரிவ்யூ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இதே மாதிரி சுவாரஸ்யமான ஒரு விமர்சனத்தோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.